ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே இல்லையா? சண்டே என்ன ஸ்பெஷல் பண்ண போகிறேன்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே தம்பிக்கு ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அப்புறம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க கறி வாங்கிட்டு வந்தாங்க. மட்டன் அரை கிலோ, சிக்கன் அரை கிலோ. சிக்கன் எடுத்தாவே எப்பயும் நாங்கள் பிரியாணி தான் செய்வோம். அதனால் இப்போ பிரியாணி தான் செய்ய போகிறோம். மட்டனில் சூப் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முன்ன முன்னாடி வந்து நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சோம். இப்போ வந்து ப்ராய்லர் கோழியில் தான் சிக்கன் பிரியாணி செய்கிறோம். அது நாட்டுக்கோழி, இது ப்ராய்லர் கோழி. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். பத்து மணி இல்லை ஒன்பது மணிக்கு தான் எந்திரிச்சேன். அதனால் கொஞ்சம் சமையல் செய்கிறதுக்கு லேட்டாகும். இப்போ டைம் என்ன, பன்னெண்டரை ஆகுது. இன்னும் காலை சாப்பாடு கூட இன்னும் சாப்பிட்லைங்க. இதுக்கப்புறம் தான் செய்யணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாமே ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. அன்னாச்சி பூ, பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கணும். போன நாட்டுக்கோழி பிரியாணி வேறு மாதிரி செஞ்சேன், இது வேறு மாதிரி இருக்குது. என் அப்புக்கும் சாப்பாடு செஞ்சாச்சு. சூ சூப்பில் மதியம் சாப்பிட்றதுக்கு ஒயிட் ரைஸ் செஞ்சு வச்சாச்சு. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? லைட்டாக பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் புதினா தழை, கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கணும். தக்காளி போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். அப்படின்னா தான் சீக்கிரம் வதங்கும். பக்கத்தில் மட்டன் சூப் ரெடி ஆகுது. மெதுவாக மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் வணங்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்.
போட முடியாது.
ம் அப்புறம் மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கணும்.
இதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சாச்சு. இப்போ வந்து அது தண்ணி ஊற்றணும், சரிங்களா? எதில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதில். நான் வந்து இந்த டம்ளரில் தான் மூணு டம்ளரில் அரிசி எடுத்தேன். இதில் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். உங் நீங்கள் எதில் எடுத்தீங்களோ அதில் எடுத்து அளவெடுத்து இப்போ தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ நான் தண்ணி இதில் ஊற்ற போகிறேன். நான் தண்ணி வந்து இதில் அளவு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து கொதிச்சு கொதிச்சதுக்கப்புறம் இப்போ த அரிசி போடணும், சரிங்களா? பக்கத்துலேயே சூப்பு கொதிக்க ஆரம்பிக்குது இப்போ தான். பாருங்க, சண்டேனாலே கிச்சனுன்னா என்ன கதியில் கிடக்குது பாருங்கள். சண்டேனாலே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், லேட் ஆகுது. சண்டேனா கொஞ்சம் கூட ரெஸ்ட்டு கிடையாது. இப்போ சாப்பிட்டு இப்போ டைம் என்ன ஒரு மணி ஆகுது. இதுக்கப்புறம் தான் சமைச்சி சாப்பிட்டு அப்புறம் தான் தூங்கணும். இப்போ வந்து தம் வச்சாச்சு. தம் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை எடுத்துட்டு பிரியாணி அதுக்கப்புறம் ரெடி ஆயிரும். பக்கத்துலேயும் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்குதுங்களா மட்டன் சூப். சாப்பாடு தம் வச்சுருக்கேன், சூப்பில் சாப்பிட்டுட்ருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். Friends, biryani ready, chicken biryani ready, அப்புறம் மட்டன் சூப் ரெடி. பாருங்கள், பிரியாணி நல்லா சூப்பராக வந்துருச்சு. தண்ணி தான் அதிகமாக சேர்த்துட்டேன், அதனால் கொஞ்சம் உதிரி உதிரியாக இல்லை கொல கொலன்னு ஆயிடுச்சு. சூடாக இருக்கும் தெரியல பாருங்க. மட்டன்
ஏன் முட்டை போட்டுக்கலையா?
ம்
ம்? தண்ணி ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கா? ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்குது பிரியாணி, நல்லா வந்திருக்கு. என்ன தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக போச்சு. Okay, bye, thank you, bye bye.